கோவை தண்ணீர் பந்தல் railway மேம்பால பணி மீண்டும் துவங்கியுள்ளது. ஒன்றரை ஆண்டுக்குள் கட்டி முடிப்பதற்கு நெடுஞ்சாலைத்துறை இலக்கு நிர்ணயித்துள்ளது. கோவை அவினாசி ரோட்டிலிருந்து சத்தி ரோட்டுக்கு செல்வதற்கான இணைப்பு சாலையாக தண்ணீர் பந்தல் road உள்ளது. சேரன் மாநகர், கணபதி மாநகர், விளாங்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்ல இது பிரதானமாக இருப்பதால் தினமும் ஏராளமான வாகனங்கள் இவ்வழித்தடத்தை பயன்படுத்துகின்றன. ஹோப் காலேஜ் தண்ணீர் பந்தல் ரோட்டில் உள்ள railway கேட் அடிக்கடி மூடப்பட்டதால் மக்கள் சிரமங்களை சந்தித்தனர். அப்பகுதி மக்களின் கோரிக்கையை ஏற்று இரண்டாயிரத்து ஆறில் railway மேம்பாலம் கட்ட முடிவு செய்யப்பட்டது. தண்டவாளத்தை கடக்கும் பகுதியில் railway தரப்பில் இரும்பு மேம்பாலம் கட்டப்பட்டது. ரோட்டின் இருபுறமும் மேம்பாலத்துக்கான இதர பணிகளை மாநில நெடுஞ்சாலைத்துறை மேற்கொள்கிறது. நிலம் கையகப்படுத்தும் விஷயத்தில் நீதிமன்றத்துக்கு சிலர் சென்றதால் பணிகள் தடைபட்டன. வழக்குகள் கடந்த ஆண்டு முடிவுக்கு வந்தன. இதையடுத்து மேம்பால பணிக்கு டெண்டர் கோரப்பட்டு பணிகள் மீண்டும் துவங்கப்பட்டுள்ளன. மேம்பாலம் எட்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் மீட்டர் அகலம், ஐநூற்று நாற்பத்தொன்பது புள்ளி ஒன்று நான்கு மீட்டர் நீளம், மொத்தம் பதினேழு தூண்களுடன் அமைகிறது. மேம்பாலம் கட்ட இருபது கோடி ரூபாய்க்கு மேல் செலவாகும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. railway கேட் மூடப்பட்டு விட்டதால் அவினாசி road ஹோப்ஸ் கடந்து சென்று டைடல் பார்க் ஒட்டிய சாலை வழியாக விளாங்குறிச்சி உள்ளிட்ட இடங்களுக்கு வாகன ஓட்டிகள் சென்று வருகின்றனர். நடந்து செல்லும் மக்கள் ஹோப் காலேஜ் பகுதியிலிருந்து railway தண்டவாளத்தை ஆபத்தான முறையில் கடக்கின்றனர். அதனால் மேம்பால பணியை விரைந்து முடிக்க வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.
இந்த பாலம் வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஆண்டு காலம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அந்த railway கிராசிங் மட்டும் பண்ணி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க எந்த வேலையுமே எடுக்கல. நீங்கள் சரியாக பார்த்தீங்கன்னா தெரியும், காலையில் ஸ்கூலுக்கு போகிறதாகட்டும் ஈவினிங் ஆஃபீஸ் முடிஞ்சு வரதாகட்டும் ரொம்ப traffic காக இருக்கும். ஸோ அந்த பாலம் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா கொஞ்சம் traffic கம்மியாகும். And moreover weekly once accident ஆகிட்டு இருக்கு. ஸோ அதுவும் கொஞ்சம் கம்மியாகும்.
இந்த பாலம் ஆரம்பிக்கிற வேலையை ஆரம்பிக்கிற ஆரம்பிக்கிற ரொம்ப காலமாக வந்து இழுத்துட்டே இருந்து இப்போ தான் வந்து ஒரு டைம் குழியை தோண்டிட்டு நல்லா மூடிட்டாங்க. மீண்டும் வந்து பால வேலையை ஆரம்பிக்கிறாங்க. இப்போ வந்து மழையை நல்லா குழியை தோண்டி வேலையை ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் சரியான முடிவு தெரியல. வேலையை ஆரம்பித்து முடிச்சாங்கன்னா எல்லாத்துக்கும் போக்குவரத்துக்கு வந்து கொஞ்சம் வசதியாக இருக்கும்.
குறைஞ்சது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சுற்று வட்டார இரண்டா இரண்டு கிலோமீட்டர்லேயே கணக்கு எடுத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஒரு பத்தாயிரம் குடும்பத்துக்கு மேலேயாவது இருக்கும். இந்த ரெண்டு டு மூணு கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ளேயே அடுக்குமாடி குடியிருப்பாகட்டும் இல்லை தனிநபர் குடியிருப்பாகட்டும் இந்த கணக்கு எடுத்தீங்கன்னாவே வரும். ஸோ நீங்கள் அதை வச்சு கால்குலேட் பண்ணிக்கலாம் ஒரு நாள் போக்குவரத்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் மோரோவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவினாசி மேம்பாலத்துலேருந்து கனெக்ட் பண்ணிட்டு வர மாதிரி தான் ஃபர்ஸ்ட் பிளான்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ மேம்பாலம் வந்து முன்னாடியே இறக்குறாங்க, அது என்ன ரீசன் தெரியல. ஸோ அந்த ஒரு மேம்பாலம் முன்னாடியே இறக்குறதுனால பார்த்தீங்கன்னா ஹோப் காலேஜ் சுற்று வட்டாரத்தில் traffic ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ரெண்டாவது விஷயம் கேட்டால் எங்களுக்கு கடைகளை வந்து எனக்கு காலி பண்ணுன்னு சொல்கிறாங்க. உடனடியாக காலி பண்ணுறது வந்து கஷ்டமான விஷயம். எல்லா மக்களும் பாதிக்கும், எல்லா வியாபாரம் பாதிக்கும். சப்போஸ் பால வேலையை ஆரம்பித்து முடிவடைகிற வரைக்கும் எங்களுக்கு வந்து பொருளாதார வருமானம் வந்து முற்றிலும் ரொம்ப பாதிக்கும். எங்களுக்கு வருமானமே இல்லாத கண்டிஷனில் இருக்குது. போக்குவரத்து சுத்தமாக இல்லைன்னா எல்லா கடையிலும் தான் பாதிக்கும். பார்த்தோம்னா பார்த்து இரநூறு நூறு கடைக்கு மேலே பாதிப்பு வரும்.
இந்த பாலம் வந்து பத்து வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க க்ளோஸ் பண்ணி. இன்னும் இப்போ தான் வேலை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
பட் எங்களுக்கெல்லாம் நஷ்டீடு கொடுத்து இடம் எடுத்துட்டு, ரெண்டு பக்கம் இடம் எடுத்துட்டு ஆரம்பிக்க சொல்லியிருக்கோம். ஆனால் அவங்க ஒரு சைடு மட்டும் இப்போ இடம் எடுத்துட்டு ஆரம்பிக்கிறாங்க. இப்போ எங்களுக்கு நஷ்டீடு இடம் எடுத்து நஷ்டீடு கொடுத்துருக்காங்க. அது வந்து ரொம்ப மார்க்கெட்டோட ரொம்ப வேல்யூ கம்மியாக இருக்குது. கட்டடத்துக்கான மதிப்புமே ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்காங்க. அதை நாங்கள் சேர்த்தி கொடுக்கணும்னு கொஞ்சம் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தண்ணீர் பந்தல் சாலையில் வந்து மேம்பால பணியை துரிதப்படுத்தி சீக்கிரமாக பாலம் கட்டி கொடுக்குற மாதிரி தாழ்மையுடன் மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இன்னொன்று, இங்கே வசிக்கக்கூடிய தண்ணீர் பந்தல் பகுதியில் இருக்க நில மதிப்பை கணக்கிட்டு நிலத்தாரர்களுக்கு நல்ல மதிப்பீடு கொடுக்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
மாநில நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் இந்திரனிடம் கேட்டபோது, தண்ணீர் பந்தல் மேம்பாலம் கட்டுவதற்கு இரு வாரங்களுக்கு முன் மண் பரிசோதனை செய்யப்பட்டது. ஒன்றரை ஆண்டுகளில் பணியை முடிக்க திட்டமிட்டுள்ளோம் என்றார்.